அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக ஒரு சிறந்த திக்கரை நான் கொண்டு வந்திருக்கேங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைச்சா நமக்கு ஏதாவது துன்பமோ மனக்கவலையோ கஷ்டமோ வறுமையோ பொருளாதார ரீதியான பிரச்சனையோ அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் பற்றிய பிரச்சனையோ எதுவுமே வராதுங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய நேரடி கண்காணிப்பில் நம்ம இருப்போம். அல்லாஹ் தஆலா இந்த திக்ர் ஓதுவதன் மூலியமாக அவனுடைய கண்காணிப்பில் நம்மளை வச்சுருப்பாங்க. இதுதான் இந்த திக்ருடைய சிறப்பு. இந்த திக்கரை நம்ம தினமும் ஒரு 15 முறை காலை டைமு, அதாவது ஃபஜர் டைமுக்கு அப்புறமும் மஹரிப் டைமுக்கு அப்புறமும் இந்த திக்கரை நம்ம ஓதுனா அல்லாஹ் தஆலா நமக்குன்னு ஒரு மலக்குமாரை நியமித்து வச்சிடுறான். காலையில் ஓதும்போது, அதாவது ஃபஜர் டைமில் ஓதும்போது இந்த திக்கரை அன்று மாலை வரை மகரிப் வரைக்கும் நமக்காக ஒரு மலக்குமாரை அல்லாஹ் தஆலா நியமித்து வச்சுருக்காங்க நம்மளுடைய பாதுகாப்புக்காக. அதே போல் மாலை டைம், அதாவது மகரிப் டைமில் நம்ம இந்த துவாவை 15 முறை ஓதும்போது, இந்த திக்கரை 15 முறை ஓதும்போது அடுத்த நாள் காலை ஃபஜர் வரை அல்லாஹ் தஆலா நமக்கான ஒரு மலக்கு மலை நியமித்து வச்சிடுறாங்க, நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளை ஷைத்தான் தீண்ட மாட்டான், ஜின்களும் தீண்டாடு. கண் திருஷ்டி, அதாவது பொறாமைக்கார கண்களிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பு செய்கிறாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்ர் தான் இது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது தோழர்களான சஹாபாக்களுக்கும் இந்த திக்ரை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்காக இந்த திக்கரை நீங்கள் ஓதுனா அல்லாஹ் தஆலா உங்களை பாதுகாப்பான் அப்படின்னு சஹாபாக்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உம்மத்தினரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்தினரான நமக்கும் இந்த திக்கரை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திக்கரை ஓதுவதன் மூலியமாக அல்லாஹ் தஆலாவுடைய பாதுகாப்பை நம்ம பெறலாம் அப்படின்னு. இந்த திக்கரை காலையில் ஃபஜர் டைமில் தொழுதுக்கப்புறம் 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்கரை ஓதிக்கொள்வதற்கு முன்பாக 3 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்கரை 15 முறை ஓதுங்க. ஸலவாத்து ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலாகிட்ட கேளுங்க. உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலாகிட்ட பாதுகாப்பு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களை அந்த ஆபத்திலிருந்து உங்களை பாதுகாப்பு செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி லா குவத்த இல்லா பில்லாஹி மாஷா அல்லாஹு கான வமாலம் யா ஷக்லம் யகூன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி லா குவத்த இல்லா பில்லாஹி மாஷா அல்லாஹு கான வமாலம் யா ஷக்லம் யகூன். இந்த திக்கருடைய தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழை கொண்டு அவனை புகழ்கின்றேன். நற்காரியங்களை செயலாற்றுவது அல்லாவை கொண்டே தவிர இல்லை. அல்லாஹ் நாடியது நடைபெறும், அவன் நாடாதது நடைபெறாது. இதுதாங்க இந்த திக்கருடைய விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் மகரிப் தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை, இந்த திக்கரை தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.